எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வாதமாக வழிநடத்துவாராக. இந்த வார கடைசியிலே நாங்கள் அன்னையர் தினத்தை கொண்டாட போகிறோம். ஆதலால் இந்த வாரம் முழுவதும் பெண்களை பற்றி நாங்கள் சில காரியங்களை பார்த்து வருகிறோம். நேற்றைய கடந்த செய்தியிலே எப்படியாக ஒரு மூவ்மெண்ட்டை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும் என்று வஸ்தியுடைய அந்த காரியத்தை வைத்து பார்த்தோம். வஸ்தி செய்த காரியத்தை வைத்து அங்கிருந்த ஆண்கள் என்ன சொன்னார்கள்? அவ ஒரு புது ட்ரெண்டை உருவாக்க போகிறாள் என்று பயப்படத்தக்கதாக அந்த பெண்ணுடைய நடவடிக்கை இருந்தது. அந்த காரியத்தை நாங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக நல்ல விதத்திலே பயன்படுத்த முடியும். பெண்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கார் என்று நாங்கள் போன செய்தியிலே பார்த்தோம். இன்றைய நாளை பார்க்க போகிற காரியம், ஒருவருடைய டெஸ்டினி ஒரு பெண் எப்படியாக கொலை செய்தார், எப்படியாக அந்த பெண் ஒரு ஆணுடைய டெஸ்டினியை அழித்து போட்டார் என்று பார்க்க போகிறோம். இது நாங்கள் கற்றுக்கொண்டு கொள்ளுகிற இந்த நெகட்டிவான காரியத்திலிருந்து நாங்கள் அதை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு எப்படியாக பயன்படுத்த முடியும், அல்லது நல்ல விதத்திலே ஒரு மக்களுடைய, ஒரு மனுஷனுடைய, ஒரு மனுஷனுடைய டெஸ்டினியை நாங்கள் உயிர்ப்பிக்க நாங்களால் முடியும். அந்த காரியத்தை இந்த நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். ஜட்ஜஸ் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இங்கே தெலீலாள் என்ற ஒரு பெண்ணை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜட்ஜஸ் 16:19. அவள் அவனை தன் மடியில் நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடையையும் சிரைப்பித்து அவனை சிறுமப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று.
Then she lured him to sleep on her knees and called for a man and had him shave off the seven locks of his head. Then she began to torment him, and his strength left him.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, Delilah killed the destiny of Samson. ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனுடைய அந்த டெஸ்டினியை அழித்து போட்ட ஒரு பெண்ணாக தெலீலாளை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனுடைய டெஸ்டினியை அழித்து போட்ட ஒரு பெண்ணை நாங்கள் பார்க்கிறோம். இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? ஒரு பெண்ணினால் ஒரு மனுஷனுடைய டெஸ்டினியை அழிக்கவும் முடியும், அதை வலிமைப்படுத்தவும் முடியும். ஆண்டவருடைய ஊழியக்காரருடைய ஒரு டெஸ்டினியை அழித்து போட்ட பெண்ணாகிய தெலீலாளை பற்றி இந்த நாளிலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட வல்லமையையோ கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவள் தன்னுடைய படுக்கை அறையிலே she killed the destiny of Samson in her bedroom. நம்முடைய பிரேயர் க்ளோசெட்டிலே நாங்கள் மற்றவருடைய டெஸ்டினியை கட்டி எழுப்ப முடியும்.
ஆண்டவர் மற்றவர்களுக்காக வைத்திருக்கிற அந்த எதிர்கால திட்டம், அவர்களுக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம், அவர்களுக்காக வைத்திருக்கிற அந்த ஊழிய காரியம், அதை நாங்கள் வலிமைப்படுத்த முடியும். வேதத்தில் இந்த பெண்ணால் ஒரு மனுஷனுடைய டெஸ்டினியை அழிக்க முடியும் என்று சொன்னார். பெண்களாகிய எங்களால் மற்றவருடைய டெஸ்டினியை கட்டி எழுப்ப முடியும். இதனாலே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த கர்த்தர் கொடுத்த இந்த கிருபையை நாங்கள் நல்ல விதத்திலே பயன்படுத்துவோம். நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்பவும், நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த டெஸ்டினியை வலிமைப்படுத்தவும், நம்முடைய கணவனுடைய டெஸ்டினியை வலிமைப்படுத்தவும், நம்ம சபையில இருக்கிற மற்றவர்களுடைய டெஸ்டினியை நாங்கள் வலிமைப்படுத்தவும், அவர்கள் அந்த காரியத்தை செய்து முடிக்க நம்மால் உதவி செய்ய முடியும் என்று நாளை பார்த்தோம். அதே போல தேவனுடைய ராஜ்யத்திலே மற்றவர்களுக்கு இருக்கிற அந்த ஆசீர்வாதம், கர்த்தர் அவர்களுக்காக வைத்திருக்கிற அந்த காரியம், அவர்களை கொண்டு செய்ய கர்த்தர் வைத்திருக்கிற அந்த காரியத்தை நம்மால் வலிமைப்படுத்த முடியும். எப்படி வலிமைப்படுத்த முடியும்? நம்முடைய ஜெபத்தினால் வலிமைப்படுத்த முடியும். அவர்களை என்கரேஜ் பண்ற மூலம் வலிமைப்படுத்த முடியும். அவர்களை உற்சாகப்படுத்துகிற மூலம் நம்மை வலிமைப்படுத்த முடியும். ஆகிய இந்த தெலீலாள் போன்ற பெண்ணாய் நாம் இருந்து விடாதபடி, மற்றவருடைய டெஸ்டினியை அழித்து போடுகிறவர்களாய் இராதபடி, ரெண்டும் நம்முடைய கையில இருக்கிறது. நம்ம அதையும் செய்ய முடியும். பெண்களால் அதையும் செய்ய முடியும் என்று நாங்கள் இந்த உதாரணத்திலிருந்து பார்த்தோம். ஆனால் அதை செய்யாதபடி மற்றவருடைய டெஸ்டினியை கட்டி எழுப்பும்படியாக, மற்றவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படியாக, மற்றவர்களுக்கு அந்த கட்டி எழுப்புகிறவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யும்படியாக பெண்களாகிய எங்களை கர்த்தர் இந்த நாளிலிருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.